அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பாடா, ஒரு வழியா ஆஃப் அடிச்சு முடிச்சாச்சு. யாருக்கிட்ட ஆ? கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில அது நம்ம பக்கத்துல வர்றதாவது ஆ? என்னது இது, சிறுவிழத்தனமெல்லாம் இருக்கு. அண்ணனை பார்த்தா கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போகும்டா.
அண்ணே, எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்கு.
என்ன அது, குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டம்னு சொன்னான், குடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு கண்டம்னு சொல்றானே ஐயா. முதல்ல இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது.
எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுமாண்ணே?
ஆஹா, கிளம்புற நேரத்துல மறுபடியும் கேட்டு போடுறானே ஐயா.
யார் பெத்த புள்ளையோ, எங்கிருந்தோ வந்து நமக்கு வேணுமா வேணுமான்னு கேட்குது ஐயா.
இப்போ வேணும்னு சொல்லலாமா, இல்லை வேண்டான்னு சொல்லலாமா? ஆஹா, சம்சாரத்தை கூட வேணான்னு சொல்லுவான், ஆனா சரக்கை எவனாவது வேணான்னு சொல்லுவானா?
இன்னொரு ஆஃப் சொல்லு.
Later.
என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, டேய், உனக்கு இதே பொழப்பா போச்சா? எங்க போனாலும் என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கிறியா? ஆ? நீ என்ன அவ்வளவு பெரிய பிஸ்தாவா? ஆ? வந்து பாருடா, நேருக்கு நேரா வந்து மோதி பாரு.
ஆஹா, பயம் பயம்னா ஆனா போன்ல வச்சு செய்யறான் ஐயா.
டேய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? சவுண்டு விட்ட சங்க அறுத்துருவேன்.
ஆஹா, பெரிய ரவுடி போல இருக்கு. ரவுடியா இருந்து என்ன பிரயோஜனம்? ஆ? தனியா தண்ணி அடிக்க பயமா இருக்குன்றானே. ஆமா, என்ன ஆச்சு?
நான் யாருன்னு தெரியாம ஒருத்தன் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்.
ஆஹா, இவன் யாருன்னு நமக்கும் தெரியாது ஐயா. ஆனா இவங்கிட்ட ஒரு ஆஃப வாங்கி குடிச்சிட்டோமே. ஆஹா, கண்டம் நமக்குத்தான்னு சொன்னானே, ஒருவேளை அது இதுவா இருக்குமோ? கொஞ்ச நேரத்துல கொலை நடுங்க வச்சுட்டானே ஐயா. குடிச்சதெல்லாம் வெளியே வந்துரும் போல இருக்கே. எதுக்கும் மரியாதையை மெயின்டைன் பண்ணுவோம், இல்லைன்னா கண்டம் நம்ம பக்கம் திரும்பிடும்.
அவன் என்ன ஆம்பளையான்னு கேட்கறான்.
என்ன சார் சொல்றீங்க? ஒரு ஃபுல் அடிச்சிட்டு குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துருக்கிற உங்களை பார்த்து அவன் இப்படி கேட்டுட்டானே. கவலைப்படாதீங்க, எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்த உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாம போக மாட்டேன். என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க. ரவுடிங்களெல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும், அப்பதான் ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு உதவும். அவனோட நம்பரை போட்டு ஃபோனை என்கிட்ட கொடுங்க, நான் நாலு காட்டு காட்டுறேன்.
என்னங்கண்ணே, அவன் லைன்ல இருக்கான்.
ஆமா, நீ யார்ரா? நிம்மதியா சரக்கடிக்கிற நேரத்துல ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ற ஆ? அறிவு இருக்கா உனக்கு? பிச்சைப்படுமா ராஸ்கல். யார்கிட்ட உன் வேலையை காட்டுற?
இப்போ என்ன வேணும் உனக்கு? ரொம்ப எகிற. அவன் யாருன்னு தெரியுமா? ஆ? இல்லை நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? டேய், உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்தவன் நான், புரியுதா? ஆஃப் அடிச்சா ஐம்பது பேர்த்த அடிப்பேன், ஃபுல் அடிச்சா
அஞ்சு பேரை அசால்ட்டாக அடிப்பேன்.
என்னது, நேரில் வர்றியா? வாடா, இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருக்கேன். உனக்கு தில்லு இருந்தா, தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நேராக இந்த கடைக்கு வா. அப்பாடா, எப்பா பேசிட்டப்பா. அவனுங்க சும்மா வாய் உதாரு, வரலாம் மாட்டாங்க.
அண்ணன் இருக்கேன், நீ பயப்படாமல் சரக்கு எடுத்து அடி. ஏனே, எதுக்குண்ணே இந்த ஒயின் ஷாப்பு அட்ரஸ் சொல்லி இங்கே வர சொன்னீங்க? அவன் வர்றேன்னு சொல்லி நம்ம வேணான்னு சொன்னால் நம்மளை மொக்கையாக நினச்சிருவாயா. அதனால தான் நானும் ஒரு பிட்டை போட்டேன். என்னது, ஃபோனில் அப்படி பேசினான், இப்போ எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்குறான். இவன் நிஜமான ரவுடியா இல்லை டூப்ளிகேட் ரவுடியா? சார், ஒரு சின்ன டவுட்டு.
கேளுங்க அண்ணே.
ஆமாம், நீங்கள் நிஜமான ரவுடி தானே?
சரக்கு வாங்கி கொடுத்த என்னவே சந்தேகப்படுறீங்களாண்ணே?
சந்தேகப்படலைங்க சார், கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்.
அண்ணே, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேண்ணே.
போங்க சார், போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
Later.
என்ன அது, பாத்ரூம் போனோன்னே இன்னும் ஆளை காணோம். ஒரு வேளை போதையில் வழுக்கி விழுந்துட்டானோ?
என்ன அது, யாரோ நம்மளை பார்த்து வர்றாங்க.
ஏய், கொஞ்சம் முன்னாடி ஃபோனில் உதார் விட்டது நீ தானே?
ஆஹா, தேடியே வந்துட்டானுங்களே ஐயா. ஆளை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கான். ம், பாத்ரூம் போன ரவுடி சாரையும் இன்னும் காணும் ஐயா. சமாளிப்போம்.
அண்ணே, எனக்கு எதுவும் தெரியாதுண்ணே, நான் இப்போ தான் வந்து உட்கார்றேன். ஆட்டடா கதை விட்ற. ஆ, ஃபோனில் வண்ட வண்டையாக பேசிட்டு நான் இல்லைன்னு இப்போ ஜக்கா வாங்குறியா? அஃப்கோர்ஸ் அது நான் கிடையாது, வேற யாராவது மிமிக்ரி பண்ணி பேசியிருக்கலாம். நான் அப்படியெல்லாம் பேசுகிறவன் கிடையாதுப்பா. ஆமாம். டேய், நீ தான்னு உன் கூட இருந்தானே அவன் எங்களுக்கு சொல்லிட்டான்டா.
ஆஹா, சொல்லிட்டானா? அப்பனா அவன் ரவுடி கிடையாது. நாம தான் அவனை ரவுடின்னு நினச்சி ஏமாந்துருக்கோம். இனிமே தப்பிக்க முடியாது.
பாத்ரூமில் வலிக்கு விழுந்திருப்பான்னு நினச்சா இவனுங்க கிட்ட சிக்கி சின்ன பின்னமாயி நம்மளையும் சேர்த்து போட்டு கொடுத்துட்டானே ஐயா. ஆஃபுக்கு ஆசைப்பட்டு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாகி போச்சு. ஏய், நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க.
நீங்கள் இங்கேயே அடிப்பீங்களா இல்லை கொண்டு போய் வச்சு அடிப்பீங்களான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இங்கே அடித்தாலே நீ தாங்க மாட்ட, உன்னை வேற கொண்டு போய் வச்சு அடிக்கணுமா?
ஹலோ, நீங்கள் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப பேர் என்னை கொண்டு போய் வச்சு அடித்து தான் பழக்கம்.
அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை.
அப்புறம் என்னப்பா, குடமுழுக்கு கும்பாபிஷேகம் எல்லாத்தையும் சிறப்பாக நடத்திடுங்க.
A few moments later.
ஆஹா, சத்தமே வராமல் சாவடி அடிச்சிட்டு போயிட்டாங்களே ஐயா. இது வரைக்கும் வாங்கின அடியில் இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
அண்ணே.
யாருப்பா நீ?
என்னண்ணே, என்ன அடையாளம் தெரியலையா?
ஆஹா, நீயா?
நானே தானே.
ஏண்டா, ரவுடி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அடக்கி வாசிச்சிருப்பன்லடா. உன்னை பொழந்ததோட விடாம எதுக்குடா என்னையும் போட்டு கொடுத்த?
சரக்கை ஷேர் பண்ணிக்கிட்டீங்கல்ல, அதே மாதிரி அடியையும் ஷேர் பண்ணிக்கணும்.
தண்ணியில கண்டோம் அவனுக்கு இல்லையா? அவன் சொன்ன மாதிரி
ஓசியில் வாங்கி குடிச்ச
எனக்கு தாயா தண்ணியில கண்டோம். ஆமா, தெரியாம தான் கேட்குறேன், அந்த ரவுடிக்கும் உனக்கும் என்னையா பிரச்சனை?
போன தடவை இந்த ரவுடிக்கு ஓசியில் சரக்கு வாங்கி கொடுத்து இவனை விட ஒரு பெரிய ரவுடிக்கிட்ட அவனை கோத்து விட்டுட்டனே.
ஆஹா, இதையே பொழப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கியாடா?
என்னண்ணே பண்ணுறது, வேற பொழப்பு இல்லையேண்ணே.
ஆஹா, இனிமே ஓசி சரக்குக்கு ஆசைப்படவே கூடாதுய்யா, கூடாதுய்யா.